Vijay, Genelia, Vadivelu, Raghuvaran ஆகியோர் நடிப்புல கடந்த 2005ஆம் ஆண்டு வெளியான Sachein திரைப்படம் 20 ஆண்டுக்கு பிறகு ரீ ரிலீஸ் செய்யப்பட இருக்கு. கலைப்புலி தானு தயாரிச்ச இந்த படத்துக்கு தேவிஸ்ரீ பிரசாத் இசையமைச்சிருந்தாரு. பெரிய அளவுல வசூலை ஈட்டலனாலும் இந்த படத்துக்குன்னு தனி ரசிகர் பட்டாளமே இருக்கு. இந்த படம் ரீ ரிலீஸ் செய்யறதா அறிவிப்பு வெளியான நாள்ல இருந்தே நாளுக்கு நாள் இந்த படம் பத்தின பேச்சுக்கள் ஹாட் டாபிக்கா மாறி இருக்கு. Sachein படத்துல Vijay எந்த அளவுக்கு அழகா இருப்பாரோ அதே அளவுக்கு நடிகை ஜெனிலியாவினுடைய குறும்புத்தனங்களும் நடிகர் வடிவேலுவனுடைய காமெடியும் அற்புதமா அமைஞ்சிருக்கும். இன்னைக்கு அளவுலையும் விஜயோடைய ரசிகர்கள் விரும்பி ரசிக்கக்கூடிய படத்துல சச்சினும் ஒன்னா இருந்துகிட்டு இருக்கு. தொலைக்காட்சியில இந்த படத்துல இடம்பெறக்கூடிய காட்சிகள் கண்டு ரசிச்சு சிலாக்கிக்கூடிய கூட்டமும் இன்னமும் இருந்துகிட்டு தான் இருக்கு. Sachein படத்தினுடைய இயக்குனர் ஜான் மகேந்திரன் Sachein உருவான விதத்தையும் Vijay கூட பணியாற்றின அனுபவத்தை தனியார் யூடியூப் சேனலுக்கு கொடுத்திருக்கக்கூடிய பேட்டியில பகிர்ந்து மகிழ்ச்சி அடைந்திருக்காரு. அதுல Sachein படம் முழுக்க காமெடி கலந்த காதல் கதையாவே எழுதியிருந்தேன். இந்த படத்தை நான் விஜய்க்காக எழுதவே இல்லைன்னு அவர் தெரிவிச்சிருக்காரு. அந்த சமயத்துல திருப்பாச்சி, மதுரை, கில்லி மாதிரியான படங்கள் கமர்ஷியலா வெற்றி படமா அமைஞ்சிருந்தது. Vijay காதல் படத்துல நடிப்பாரான்ற சந்தேகம் எனக்கு இருந்ததுன்னு ஜான் மகேந்திரன் தெரிவிச்சிருக்காரு. பிறகு தயாரிப்பாளர் தானு Vijay கிட்ட கதை சொல்ல அனுப்பி இருந்தாரு. நானும் போனேன். அப்போ பலரும் என்கிட்ட Vijay கிட்ட கதை சொல்லும் போது எந்தவித ரியாக்ஷனும் தரமாட்டாருன்னு தெரிவிச்சதுனால நானும் பயந்துட்டே இருந்தேன்னு தெரிவிச்சிருக்காரு. Vijay கிட்ட கதை சொன்ன 10வது நிமிஷத்திலேயே ரசிச்சு ரசிச்சு சிரிச்சாரு. ஐயா சாமியா வரக்கூடிய வடிவேலு Vijay காம்போ இன்னைக்கு அளவுலையும் பேசப்படுதுன்னு இயக்குனர் ஜான் மகேந்திரன் தெரிவிச்சிருக்காரு. மேலும் முதல் பட இயக்குனர் போன்று தன்னை நடத்தவே இல்லை, அவ்வளவு பாசமா பாத்துக்கிட்டாரு விஜய்னு சொல்லியிருக்காரு. அஜித்தை கிண்டல் செய்யறது போன்ற பாடல் காட்சிகளை அமைக்கவே இல்லை. எனக்கு சின்ன வயசுல இருந்தே ஓஷோவை பத்தி படிச்சு தெரிஞ்சுக்கிட்டே அவருடைய புத்தகங்கள்ல இருந்து சில விஷயங்களை எடுத்துக்கிட்டேன். அதை தான் Vijay கிட்ட தெரிவிச்சேன்னு ஜான் மகேந்திரன் தெரிவிச்சார். குறிப்பா Vijay அஜித்தை கிண்டல் செய்யறது மாதிரி குண்டு மாங்க பாட்டுல குண்டா நடனம் அமைக்கவே இல்லை. படம் முழுக்க ஸ்டைலிஷா வரக்கூடிய Vijay கொஞ்சம் மாற்றம் செஞ்சு நடனம் அமைச்சோம். இதுதான் உண்மையான காரணம். ரெண்டு பேரையும் வச்சு நடக்கக்கூடிய சர்ச்சைகள் Vijay அஜித்துக்கும் தெரியாது. நான் ரெண்டு பேர்கிட்டையும் நெருங்கி பழகிட்டு வரேன். ரெண்டு பேருமே ஒருபோதும் அப்படி பார்க்கிறதே இல்லைன்னு இயக்குனர் ஜான் மகேந்திரன் விளக்கம் கொடுத்திருக்காரு.